NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி ட்ரெண்டிங் பட பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சி. ராம் ஃபிலிம் ஃபேக்டரி சார்பில் தயாரிப்பாளர் மீனாட்சி ஆனந்த் தயாரிப்பில் இயக்குனர் சிவராஜ் இயக்கத்தில் கலையரசன் பிரியாலயா நடிப்பில் இன்றைய சோசியல் மீடியா உலகின் முகத்தை காட்டும் பரபரப்பான த்ரில்லராக உருவாகியுள்ள படம் ட்ரெண்டிங் வரும் ஜூலை 18ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாக உள்ள நிலையில் இப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு படக்குழுவினர் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்வு தயாரிப்பாளர் மீனாட்சி ஆனந்த் பேசியதாவது: ட்ரெண்டிங் திரைப்படம் எங்களின் சின்ன முயற்சி, நீங்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். கலையரசன் மிக சிறந்த நடிகர், அவருக்கு இணையாக பிரியாலயா நன்றாக நடித்துள்ளார். இயக்குனர் சிவராஜ் இந்த கதையை சொன்ன போதே எங்களுக்கு மிகவும் பிடித்து விட்டது. இந்த படத்தை அதுக்கப்புறம் தயாரித்தோம். அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். ஒளிப்பதிவு பிரவீன் பேசும்போது, நானும் மீடியாவிலிருந்து வந்தவன், இங்கே ஒளிப்பதிவாளர் மேடை ஏறி இருப்பது மகிழ்ச்சி. நானும் சிவராஜ் சேர்ந்து குறும்படங்கள் வேலை பார்த்துள்ளோம். நாம் பொள்ளாச்சி போன போது சிவராஜ் சொன்ன கதை தான் இது. சிவராஜ் இதை டெவலப் செய்து பின்னர் கலையரசன் அண்ணாவிடம் கதை சொன்னோம். கதை கேட்டவுடன் அவர் நடிக்க சம்மதித்தார். அதன் பிறகு இந்த படம் உருவாச்சு என்றார். எல்லோருக்கும் பிடிக்கும், அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகர் பிரேம்குமார் பேசும்போது, இந்த படம் டைட்டில் கேட்டவுடன் எனக்கு மிகவும் பிடித்து விட்டது. டைட்டில் மாற்றி விடாதீர்கள், இப்போதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்கும் என்று சொன்னேன். ஆன்லைன் கேம்ஸ் உச்சத்துக்கு போனால் என்ன ஆகும் என்பதை இப்படம் பேசியுள்ளது. கலையரசன் தம்பி தான் எனக்கு போன் செய்து இந்த கேரக்டர் செய்ய வேண்டும் என்றார். கலையரசன் பிரியாவுடன் நடித்தது நல்ல அனுபவம். இயக்குனர் சிவராஜ் அதிர்ந்து கூட பேச மாட்டார். இந்த படம் ஷூட்டிங்கில் நல்ல அனுபவமாக இருந்தது. சாம்சியஸ் இசையில் அசத்தியுள்ளார் என்றார். நடிகர் பெசன்ட் ரவி பேசும்போது, இப்படத்தை 20 நாட்களில் ஒரு வீட்டுக்குள் எடுத்துள்ளார்கள். ஆனால் முடிந்தாலும் மிக சிறப்பாக மிக அழகாக எடுத்துள்ளனர். நாம் எத்தனை படம் செய்தாலும் ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த படம் நன்றாக வந்துள்ளதா என தெரிந்துவிடும். இப்படம் மிக சிறப்பாக வந்துள்ளது. சாம் சிஎஸ் மிக சிறப்பாக செய்துள்ளார். ஒளிப்பதிவாக கலக்கியுள்ளார். இதில் லைட் செய்வது கடினம், ஆனால் அழகாக செய்துள்ளார். கலையரசன் சின்ன கேரக்டர் நடித்து கொண்டிருக்கும் போதே இருந்து தெரியும். இப்போது அவரது படங்கள் பார்க்கும்போது அவர் நடிப்பை பார்த்து பொறாமையாக இருக்கிறது. கலக்கி வருகிறார் என்றார். நடிகர் அலெக்சாண்டர் பேசும்போது, நண்பர் ஹரிதான் இந்த பட வாய்ப்பை வாங்கி தந்தார். நான் சினிமாவில் மிகவும் தாகமுள்ள நடிகன். என் ஆசைக்கு மிக நல்ல கதாபாத்திரத்தை இயக்குனர் சிவராஜ் தந்துள்ளார் என்றார். இசையமைப்பாளர் சாம்சஸ் பேசும்போது, சின்ன படம் பெரிய படம் என எதுவும் இல்லை. ஜெயிச்ச படம் ஜெயிக்காத படம் அவ்வளவுதான். இப்போது ஜெயித்துள்ள படங்கள் எல்லாம் சின்ன படங்கள் தான். கலையரசன் தான் முதலில் கால் பண்ணி இந்த படம் பற்றி சொன்னார். இது 2 பேர் மட்டும் நடிப்பதாக சொன்னார். கதை முழுமையாக கேட்க சுவாரஸ்யமாக இருந்தது. நான் இப்போது எல்லோரும் ஆன்லைனில் அடிமையாகி லைக்குக்காக காத்திருக்கிறோம். அது சம்பந்தப்பட்ட படம் தான் இது. எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளது. நாம் நேரில் தினசரி சந்திக்கும் மனிதர்களின் வாழ்வை சொல்கிறது. எல்லோரும் அருமையாக பெர்ஃபார்மன்ஸ் செய்திருக்கிறார்கள். தொழில்நுட்ப கலைஞர்கள் சிறப்பாக செய்துள்ளார்கள். அனைவரும் படத்தை ரசிப்பீர்கள் என நம்புகிறேன் என்றார். நடிகை பிரியாலயா பேசும்போது, ட்ரெண்டிங் படம் வரும் 18ஆம் தேதி திரைக்கு வருகிறது. என் தாய் தந்தைக்கு நன்றி, படக்குழுவினருக்கு நன்றி. படம் ஆடிஷன் முடிந்த போது சந்தோஷத்தை விட பயம்தான் அதிகமானது. ஆக்டிங் ஸ்கோப் உள்ள படம். கலையரசன் சார் கூட நடிக்க வேண்டும் என்று எமோஷனல் ரோலர் கோஸ்டர்.
இப்போது நடித்தது உண்மையிலே மிக நல்ல அனுபவம். பெயரிலேயே கலைக்கு அரசன் என வைத்துள்ளார். உண்மையில் அவர் கலைக்கு அரசன்தான் என்றார். இயக்குனர் சிவராஜ் பேசும்போது, இந்த இடத்திற்கு முக்கியமான காரணம் பிரவீன் தான். நான் ஊரில் இருக்கும்போது ஷார்ட் பிலிம் எழுதி கொண்டிருந்தேன். பிரவீன் உதவியால் தான் அந்த படம் நடந்தது. அதுதான் சினிமாவுக்கு வர காரணமாக இருந்தது. இந்த கதை பிரவீனிடம் சொன்னபோது அவர் கலையரசனிடம் அழைத்து போனார். ஒன்லைன் சொல்லி உடனே ஓகே ஆகிவிட்டது. இது சோசியல் மீடியா சம்பந்தப்பட்ட கதை. நான் மினிமலிஸ்ட் படம் செய்யலாம் என தான் ஆரம்பித்தேன். ஆனால் கலையரசன் சாம் சிஎஸ் என பெரிய படமாகிவிட்டது. சாம் சிஎஸ் அனுபவம் திறமை இப்போது திரையில் பார்க்கும்போது தெரிகிறது. நாங்கள் இந்த படம் செய்யும் போது 22 படங்கள் அவர் கையில் இருந்தது. இந்த படம் செய்வதற்கு நன்றி. தயாரிப்பில் முழுமையாக எனக்கு ஆதரவு தந்த அத்தனை பேருக்குமே நன்றி என்றார். நடிகர் கலையரசன் பேசும்போது, என் கேரியரில் இப்படம் மிக முக்கியமான படமாக இருக்கும். நான் ஹீரோவாக பல படங்கள் செய்துள்ளேன். அதில் இது வெற்றி படங்கள் ஒன்றாக இருக்கும். வேறொரு படம் செய்வதாக ஆனந்த அண்ணாவுடன் பேசிக் கொண்டிருந்தோம். சிவராஜ் இந்த கதை சொன்ன போது எல்லோருக்கும் பிடித்தது. அவரை நோலன் என்று தான் எல்லோரும் கூப்பிடுவோம். அவரை பார்த்தால் போலீஸில் இருந்தவர் போலவே தெரியாது. மிக திறமையானவர். குறைந்த ஆர்டிஸ்ட் வைத்து 2 மணி நேரம் உட்கார வைப்பது ஈஸியான விஷயமில்லை. அதை சிவராஜ் அழகாக செய்துள்ளார். நாங்கள் பிரவீன் கேமராமேன் அவரோட சொந்த படம் போல அக்கறை எடுத்துக்கொண்டு செய்தார். இவரால் இப்படத்தில் மேஜிக் நடந்துள்ளது. அலெக்ஸ் இதில் முகமில்லாமல் ஒரு அருமையான பாத்திரத்தை செய்துள்ளார். முகமே தெரியாமல் இருந்தாலும் நடித்ததற்கு நன்றி. தயாரிப்பு தரப்பு முழு நம்பிக்கை வைத்துள்ளார்கள். உங்களுக்கும் இந்த படம் பிடிக்கும் என்று நம்புகிறேன் என்றார். சோசியல் மீடியா குடும்பத்துக்குள் நுழைந்து எந்த அளவு வாழ்க்கைக்குள் சிக்கல்களை உருவாக்குறது என்பதை பரபர சம்பவங்களுடன் ரசிகர்களை இருக்கையில் நுனியில் வைத்திருப்பது அழுத்தமான த்ரில்லர் படமாக இது உருவாகியுள்ளது. நடிகர் கலையரசன் நாயகனாக நடிக்க பிரியாலயா நாயகியாக நடித்துள்ளார். பிரேம்குமார், வெசன் ரவி, வித்யா போர்கியா, சிவன்யா, பிரியங்கா, கௌரி, பாலாஜி, தியாகராஜன், தயாளன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடித்துள்ளார். இப்படம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி உலகமெங்கும் திரையரங்கில் வெளியாகிறது. தொழில்நுட்ப தயாரிப்பு நிறுவனம் ராம் பிலிம், தயாரிப்பு மீனாட்சி ஆனந்த், எழுத்து இயக்கம் சிவராஜ், இசையமைப்பாளர் சாம் சிஎஸ், ஒளிப்பதிவு பிரவீன் பாலு, கலை இயக்கம் அருண், எடிட்டிங் நாகூரான் ராமச்சந்திரன், பாடல் வரி குட்டி ரேவதி, கார்த்திக் நேத்தா. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.